ஒரு விளக்குக்கான அமைப்பு இருக்குல்ல, இதை வந்து நம்ம கையாலே கடைஞ்சி எடுத்துருவோம். இதெல்லாம் மேலே வந்து மெழுகு வச்சு பூசிடுவோம். பூசிட்டு அதுலேருந்து ஆசை எடுப்போம். இதுதான் அதோட ஆசை. இந்த மரக்கட்டை வந்து வெளியில் அவுட்டர் லேயர் மட்டும் எடுத்து இது ஒரு ஆஸ் மாதிரி ஆகிடும். இது இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
இது இது ஒரே தான்.
ஓ, சேம் ஒரே இதில் வந்துடும்.
சரி ஆமாம். இது வந்து மரத்தில் இருக்குது. இது வந்து இப்போ எங்களுக்கு ஆஸாக போயிடுச்சு. இதுதான் வந்து அச்சு.
சரிங்கண்ணா.
இதுலேருந்து தான் நம்ம நூறு விளக்கு ஆயிரம் விளக்கு பண்ணுறோமோ எங்களுக்கு வந்து இதே தான். இந்த ஒன்றுத்துலேருந்து தான் மற்ற எல்லாமே நமக்கு வரும். இதுதாங்க கரு. மண் வச்சு கரு அடிச்சிருவாங்க. இதை இது வந்து உள்ளே வச்சு இப்படி மூடிடுவோம். அதுக்கப்புறம் இந்த கருவை மட்டும் எடுத்து நீங்கள் அங்கே பார்க்குறீங்களா இந்த ஒலை, அதை வச்சு சுட்டுட்டு இருக்காங்க பாருங்க. இந்த ஈர மண் ஈரமாக இருக்கிறது சுட்டு எடுத்து எல்லாம் செங்கல் மாதிரி ஃபுல்லாக ஃபுல்லாக சுட்டு எடுத்துருவாங்க. சுட்டு எடுத்துக்கு அப்புறம் தான் பொட்டி போடுவோம்.
ஓகேண்ணா.
அடுத்து நன்ன போகிறாங்க பார்த்தீங்களா, பொட்டி தான் அடுத்த ஸ்டெப் இது. இப்போ இந்த பொட்டியை வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே இருந்து அந்த அச்சை மட்டும் வெளில எடுத்துருவாங்க. அப்போ அந்த கேப் உங்களுக்கு இருக்கும். அந்த ஹாலோவில் வந்து இந்த ஓட்டை வழியாக மேலே வந்து பித்தளையை உருக்கி ஊத்துறப்ப உங்களுக்கு அந்த பேஸ் தட்டு வரும். பேஸ் ஓப்பன் பண்ணுறாங்களா, டாப் ஓப்பன் பண்ணுறாங்க, உள்ள அந்த மேலே இருக்கு பாருங்க அங்கே, அதுதான் தட்டு. எங்களுக்கு பேட்டன்ட். அதை வெளில எடுத்துருவாங்க. இப்போ.